உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்பு வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்பு செயலாளர் மற்றும் இளைஞரணி செயலாளர் பந்தல் ராஜா அவர்கள் தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவையின் நிறுவனர் தலைவர் கொங்கு யுவராஜ் கவுண்டர் அவர்களின் மகள் பூ புனித நீராட்டு விழா விழாவில் கலந்து கொண்டார். இதில் கொங்கு நாடு முழுவதும் பல்வேறு இளைஞர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டிருந்தனர். தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவையை சார்ந்த பல்வேறு மாவட்ட, மாநில நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். இதில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாநில அமைப்புச் செயலாளர் பந்தல்ராஜா அவர்கள், மாநில இளைஞரணி இணைச் செயலாளர் எம்பி ராஜ்குமார், மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் பி எஸ் ஏ மாதவன் பிள்ளை ஆகிய பல்வேறு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருப்பூர் தெற்கு மற்றும் வடக்கு மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் கொங்கு நாட்டை சார்ந்த பல்வேறு உறவுகள் பந்தல்ராஜா அவர்களை சூழ்ந்து கொண்டு புகைப்படம் எடுத்து கொண்டனர். மேடையில் கொங்கு யுவராஜ் கவுண்டர் அவர்களை சந்தித்து வாழ்த்து தெரிவித்த பந்தல் ராஜா அவர்கள், இந்த சமூகத்திற்காக உழைப்பதற்கு உங்களுடன் உறுதுணையாக இருக்கிறோம் என்பதை தெரிவித்தார். நாங்கள் உள்ளே இருந்தாலும் நீங்கள் வெளியிலிருந்து இந்த சமூகத்தை பாதுகாக்கிறீர்கள் என்று கொங்கு யுவராஜ் அவர்கள் பந்தல்ராஜா அவர்களை வாழ்த்தி இருவரும் பரஸ்பரம் சால்வை அணிந்து தங்களது மரியாதையை தெரிவித்துக் கொண்டனர். இதில் தமிழ்நாடு தேசிய தேவர் பேரவையின் தலைவர் மற்றும் இயக்குநரும் ஆகிய ஏ எம் சௌத்ரி தேவர் அவர்கள் கலந்து கொண்டார். மரியாதை நிமித்தமாக ஏ எம் சௌத்ரி தேவர் அவர்களை பந்தல்ராஜா அவர்கள் சந்தித்தார். அது மட்டுமின்றி பிஎம்டி அறக்கட்டளையின் பொறுப்பாளர் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சமூகத்திற்காகவும் சமூக நல்லிணக்கத்திற்காகவும் போராடக்கூடிய பல்வேறு ஜாதி அமைப்புகளிலிருந்து கலந்து கொண்ட போராளிகளுக்கு கொங்கு யுவராஜ் அவர்கள் நன்றி தெரிவித்தார்.